Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க. அதாவது சிக்கனை வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, சப்பாத்தி பிடிச்சி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது எலும்பில்லா சிக்கன், போன்லெஸ் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை கூடிய சேர்க்க வேண்டிய மசாலாக்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடவே சுவைக்காக அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் இப்போ சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா கையை விட்டு ஒரு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன் மேலே எல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி கலந்து விட்டு அப்படியே ஒரு ஓரமாக தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ இன்னும் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே பாருங்கள் சுக்கு பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே போல் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா ஒன்றை போல் கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து பாருங்கள் சிக்கன் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துக்கலாங்க. அதை எடுத்து இந்த மசாலா மைதா மசாலாக்குள்ளே ஒவ்வொன்றும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபுல்லாக இந்த சிக்கன் மேலே கோட்டிங் படுற மாதிரி மாவை ரெடி பண்ணி பிரட்டி எடுத்து ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாமே ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் மிதமான தீயில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஹையில் இல்லாமல் ஸ்லோவில் இல்லாமல் எண்ணெய் வந்து நடுத்தரமாக காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸாக போட்டு நல்லா இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்டடாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இது ஒரு தடவை உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இரும்பு ஃப்ரை தவா நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி சாஸு நல்லா காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த டொமேட்டோ சாஸ் மாதிரி அதை வந்து 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ சாஸ், கூடவே ஒரு 2 ஸ்பூன் வந்து ஹனி சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட பாருங்கள் நம்ம பொரித்து வச்சுக்கிற இந்த சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றை போல் நல்லா இதை மசாலா மேலே அந்த சாஸ் எல்லாம் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து பாருங்கள். கலரு கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து நாம் ஒரு தட்டில் வந்து பரிமாறிக்கலாம்.
பரிமாறிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு வறுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் அப்படியே மேலே லைட்டாக நாம் இதை தூவி விட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். லைட்டாக அது மேலே தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, தோசைக்கு அது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பிடிச்சி வச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அது பிடிச்சிருந்தா ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.